வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் பப்பாளி பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய தீமைகளை பற்றியும் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். என்னது பப்பாளி பழத்தில் தீமைகள் நிறைந்திருக்கா அப்படின்னு நீங்கள் ஷாக் ஆகிறது எனக்கு புரியுதுங்க மக்களே. ஆனாலும் பப்பாளி பழத்தில் தீமைகள் இருக்கிறது உண்மைதான். ஸோ பப்பாளி பழம் எப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது தீமைகள் ஏற்படும், எந்தெந்த உணவுப் பொருட்களோடு சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போது தீமைகள் ஏற்படும் அப்படின்றதெல்லாம் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். எப்படி பப்பாளி பழத்தை ஆரோக்கியமான வழிமுறைகளை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றத பற்றியும் தெளிவாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ முதல்ல நம்ம பப்பாளி பழத்தோட எந்தெந்த உணவுப் பொருளோட சேர்த்து சாப்பிடக்கூடாது, அப்படி சேர்த்து சாப்பிட்றதுல என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றத தெரிஞ்சுக்குவோம். பால் மற்றும் பால் பொருட்களோட பப்பாளி நம்ம சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. பால் பொருட்கள் மற்றும் பப்பாளி பழத்தை ஒன்றாக சாப்பிடுவது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய அமிலேஸ் மற்றும் பப்பைன் என்னும் என்சைம்கள் பால் பொருட்களினுடைய செரிமானத்தை பாதிக்கும். இதனால அசௌகரியம், வயிற்று அசௌகரியம் வந்து ஏற்படும். சிலர் பாலில் இருக்கக்கூடிய சத்தும் பப்பாளியில வந்து சேர்ந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலில் பப்பாளியை சேர்த்து ஜூஸ் ஆகி குடிச்சிருவாங்க. ஆனால் பாலில் மட்டும் இல்லாமல் பால்லேருந்து பெறக்கூடிய தயிர், யோகாட், வெண்ணெய், இது மாதிரி பால் மற்றும் பால் பொருட்கள், இந்த மில்க்கு, மில்க் ப்ராடக்ட்ஸ் கூட பப்பாளியை வந்து நம்ம சேர்க்கவே கூடாது. இதனால் வயிற்று வலி, உபாதைகள் நிறைய வந்து அதிகரிக்கலாம். வயிற்றை வந்து குளிர்ச்சியாக வைக்கிறது வயிறு உபாதைகளை தடுக்கும் அப்படின்றதால உணவுகள் வந்து எடுப்பதிலும் கவனம் நம்ம வந்து செலுத்தணும் அப்படின்றதால கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பப்பாளியோட மில்க் ப்ராடக்ட்ஸ், பால் மற்றும் பால் பொருட்கள் சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளி பழத்தோட புரத உணவுகள், அதாவது வந்து ஹை புரோட்டீன் ஃபுட்ஸ், உயர்ந்த புரத உணவுகள் எல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய பப்பைன் என்ற பொருள் வந்து அந்த என்சைம் என்ன பண்ணும் அப்படின்னா சில புரதங்களை ஜீரணிக்க விடாமல் தடுக்கலாம். எனவே பப்பாளி சாப்பிடும்போது அதிக புரதம் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து நீங்கள் தவிர்க்கணும். குறிப்பாக அதிக புரதம் இருக்கக்கூடிய உணவுகளான இறைச்சி, மீன், முட்டை போன்றவற்றை பப்பாளி சாப்பிடும்போது சேர்த்து சாப்பிடக்கூடாது. இதனால செரிமான பிரச்சனைகளான வயிற்று உப்புசம், நெஞ்சு எரிச்சல் போன்ற தொந்தரவுகள் வந்து ஏற்படலாம். குறிப்பாக உங்களுக்கு ஏற்கனவே வந்து செரிமானம் வந்து செரிமான மண்டலம் வீக்காக இருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு அடிக்கடி ஏற்படணும்னா கவனமாக நீங்கள் இருக்கணும். நான்வெஜ் ஃபுட்ஸ், அதாவது அதிக புரோட்டீன் இருக்கக்கூடிய ஃபுட்ஸோட நீங்கள் பப்பாளி பழத்தை சேர்க்கவே கூடாது. பப்பாளி பழத்தோட சிட்ரஸ் அமிலங்கள் இருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்கள் அதை நம்ம சேர்க்கக்கூடாது. சிட்ரஸ் பழங்கள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஆரஞ்சு, எலுமிச்சை பழம் போன்றவற்றை வந்து பப்பாளி பழத்தோட சேர்த்து சாப்பிடுவது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பப்பாளி மற்றும் சிட்ரஸ் பழங்களை ஒன்றாக சாப்பிடுவதால புளிப்பு சுவை நமக்கு ஏற்படும். இதனால செரிமான கோளாறுகள் வரலாம். அசிடிட்டி என்று சொல்லக்கூடிய நெஞ்செரிச்சல் ஏற்படும். ஏன்னா சிட்ரஸ் மற்றும் பப்பாளி இரண்டிலுமே விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து தான் இருக்கு. இது வந்து நெஞ்செரிச்சல் மற்றும் வயிற்று எரிச்சலை ஏற்படுத்தும். வயிற்று புறணிகளில் எரிச்சலை உண்டாக்கும். பப்பாளியை வந்து ஃப்ரூட் சாலட்டாக எடுக்கும் பொழுது அது கூட நீங்கள் மற்ற பழங்களை சேர்க்கக்கூடாதுன்னா சிட்ரஸ் பழங்களை வந்து சேர்க்காதீங்க. சிட்ரஸ் பழங்களோட பப்பாளியை சேர்த்து சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க.
அப்படி நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கடுமையான செரிமானம் சார்ந்த பக்க விளைவுகள் ஏற்படத்தான் செய்யும். பப்பாளி மற்றும் வெள்ளரிக்காய் சேர்த்து எடுக்கலாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வந்து பல பேருக்கு இருக்குது. பப்பாளி மற்றும் வெள்ளரிக்காய் இரண்டுமே தனித்தனியாக பார்க்கும்போது அற்புதமான மருத்துவ குணங்களை கொண்டிருக்கு. ஆனால் இரண்டையுமே நம்ம ஒன்றாக சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்தை பாதிக்க தான் செய்யும். ஏன்னா வெள்ளரிக்காய் வந்து அதிக அளவு நீர் சத்து கொண்டது. இது பப்பாளியுடன் சேரும்பொழுது செரிமான பிரச்சனைகள் வரலாம். குறிப்பாக வயிறு உப்புசம், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கெல்லாம் ஏற்படும். இதனால இரண்டையுமே நம்ம ஒன்றாக அல்லது குறைந்த நேர இடைவெளியில் வந்து எடுக்க வேண்டாம். காலையில் நீங்கள் வெள்ளரிக்காய் சேலட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பப்பாளி வந்து சாப்பிடலாம். அது கூட ஒரு சில பேருக்கு அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு தான் குறிப்பிட்றாங்க. அதனால் நீங்கள் அதிக மணி நேரங்கள் இடைவெளி விட்டு வெள்ளரிக்காயும் பப்பாளியும் எடுத்துக்கோங்க. உடனடியாக ஒரே டைமில் வந்து வெள்ளரிக்காயும் பப்பாளி பழத்தையும் சாப்பிடாதீங்க. எண்ணெயில் வறுத்து பொரித்த உணவுகள், ஆயில் ஃபுட்ஸோட நீங்கள் பப்பாளி பழத்தை வந்து சேர்க்கக்கூடாது. சிலர் உணவுகளோட வந்து பார்த்தோம்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய ஆயில் ஃபுட்ஸ் வந்து சேர்க்கக்கூடிய பழக்கங்களை வச்சிருப்பாங்க. அப்படியான பழக்கம் உங்களுக்கு வந்து இருந்துச்சுன்னா பொரித்த உணவுகளோட பப்பாளி பழத்தோட நீங்கள் சேர்த்து சாப்பிடாதீங்க. இது வயிற்றுக்கு வந்து எரிச்சலை உண்டாக்கும், வயிற்று புறணி எரிச்சல் பண்ணும், தோள்களை வந்து அரிச்சிரும். பொரித்த உணவுகளில் அதிக கொழுப்பு இருக்கிறதால பப்பாளியோட இது சேரும் பொழுது செரிமானமின்மை மற்றும் வயிற்று அசௌகரியத்தை இது ஏற்படுத்தும். பொதுவாக வறுத்த உணவுகளை வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்ற சூழலில் அதனோட பப்பாளி பழங்களையும் தவிர்க்கிறது தான் பாதுகாப்பானது. ஸோ ஆயில் ஃபுட்ஸே டேஞ்சர் தான். ஆயில் ஃபுட்ஸோட பப்பாளி இன்னும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அது கடுமையான செரிமானம் சார்ந்த பக்க விளைவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால எண்ணெயில் வறுத்து பொரித்த உணவுகளோட பப்பாளி சேர்த்து சாப்பிடாதீங்க. காரமான உணவுகளோட பப்பாளி சேர்த்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை கைவிட்டுருங்க. காரசாரமான உணவுகள் அல்லது அதை சாப்பிட்டு முடித்ததுமே வந்து பழங்கள் உங்களுக்கு வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா பப்பாளி மட்டும் அது கூட சேர்க்காதீங்க. பப்பாளி பழத்தை காரமான உணவுகளோட சேர்த்து சாப்பிடுவது வயிற்றுக்கு வந்து கெடுதல் கொடுக்கும். வயிற்று வலி, வயிற்று உப்புசம், வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் வந்து வரலாம். காரமான உணவுகள் வயிற்று பகுதியை எரிச்சலடைய செய்யும். பப்பாளியோட சேர்த்து சாப்பிடும்போது செரிமானத்தில் அது பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால பப்பாளியுடன் காரமான உணவுகளையோ அல்லது பப்பாளி வந்து நீங்கள் உணவுகளை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் உடனேயே காரசாரமான உணவுகளை சாப்பிட்ட உடனேயே வந்து பப்பாளி சே சேர்த்து சாப்பிட்றது வந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. அந்த பழக்கம் நல்லது கிடையாது. ஊறுகாய் உணவோட பப்பாளி நம்ம சேர்த்து சாப்பிடக்கூடாது. உணவுக்கு பிறகு பழங்கள் நமக்கு வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்ல போகும்போது உணவுகளை நீங்கள் ஊறுகாய் வந்து சேர்த்து இருந்தீங்கன்னா பப்பாளி பழம் வந்து சாப்பிட்றது தவிர்க்கணும். ஏன்னா ஊறுகாய் வந்து அமிலத்தன்மை, அசிடிட்டி வந்து கொண்டது. அதனோட நீங்கள் பப்பாளி பழத்தில் வந்து இருக்கக்கூடிய பப்பைன் நொதியானது இணைந்து செரிமானத்தை பாதிக்கலாம். இதனால் மென்மையான உணவுகள் எடுத்த பிறகும் ஊறுகாய் சேர்த்து எடுத்துருந்தீங்கன்னா உடனே நீங்கள் வந்து பப்பாளி பழத்தை சாப்பிட வேணாம். அது உங்களுக்கு பக்க விளைவுகள் ஏற்படுத்தும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பப்பாளி பழத்தோட இனிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் வந்து சேர்க்கக்கூடாது. ஏன்னா பப்பாளியே ஒரு இனிப்பு சுவை தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதிகமான அந்த இனிப்பு சுவையோட இன்னும் இனிப்பு சுவை சேர்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அமிலத்தன்மையை ஏற்படுத்தலாம். அதாவது அசிடிட்டியை வந்து உங்களுக்கு நெஞ்செரிச்சல் ஏற்படுத்தும். சிலர் வந்து பப்பாளி பழத்தில் இனிப்பு சேர்க்க விரும்புவாங்க. அதனால பழங்களை நறுக்கி அதன் மேலே சர்க்கரை அல்லது தேன் கலந்து கூட எடுப்பாங்க. இப்படி செய்வது வந்து இயற்கையான செரிமானத்திற்கே இடையூறு விளைவிக்கும், கடுமையாக செரிமான மண்டலத்தை பாதிக்கும். இதனால வயிற்று உப்புசம் ஏற்படலாம். செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கும் பப்பாளி பழத்தினோட சத்துக்கள் வந்து கிடைக்கிறதுக்கு பப்பாளி பழத்தை அப்படியே சாப்பிடுவது தான் பாதுகாப்பானது. பப்பாளி வந்து காயாக எப்பொழுதுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது. பழமாக சாப்பிடும்போது அதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ இனிப்போட அதிகமாக வந்து பப்பாளி பழத்தை வந்து நீங்கள் சேர்த்து சாப்பிடாதீங்க. இன்னும் குறிப்பாக வந்து இதய நோய் இருக்கிறவங்களாம் பப்பாளி பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளி பழம் வந்து இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது.
இருந்தாலுமே இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்களும் பப்பாளி சாப்பிடாம இருக்கிறதா நல்லது. ஏன்னா பப்பாளியில் வந்து சயோஜெனிக் கிளைகோசைடுகள் எனப்படக்கூடிய அமினோ ஆசிட்கள் வந்து நிறைய இருக்குது. இது செரிமான அமைப்பில் வந்து ஹைட்ரஜன் சயனைடை உற்பத்தி செய்யும். இது பெரும்பாலான மக்களுக்கு வந்து எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்னாலும் இதய நோய் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆபத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு இதய நோய் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா பப்பாளி சாப்பிட வேண்டும் அப்படின்ற அந்த விருப்பமும் இருக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கொள்வதற்கு முன்னாடி ஒரு உங்களுடைய மருத்துவரை வந்து அணுக வேண்டியது நல்லது. அது பக்க விளைவுகளையுமே ஏற்படுத்தலாம். அலர்ஜி உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு, ஒவ்வாமை இருக்குது அப்படின்னா ஸோ அப்போ நீங்கள் வந்து பப்பாளி சேர்த்து சாப்பிடக்கூடாது. இப்போதெல்லாம் வந்து பலர் வந்து லேட்டெக்ஸ் ஒவ்வாமையால் பாதிக்கப்படுறாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து பப்பாளி சாப்பிட்றது தவிர்க்கணும். அவங்க வந்து அதை சாப்பிட்டாங்க அப்படின்னா ஒவ்வாமை வந்து இன்னும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பப்பாளியில் இருக்கக்கூடிய கைட்டினேஸ்கள் எனப்படக்கூடிய என்சைம் வந்து லேட்டெக்ஸ் புரோட்டீன்களோட வினை புரிந்து பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். இதனால் உடலில் தடிப்புகள் ஆங்காங்கே தோன்றும், உடலில் வீக்கம் ஏற்படும், தும்மல், இருமல் போன்ற இந்த மாதிரி அலர்ஜி எல்லாம் ஏற்படும், சுவாசிக்கிறதுல சிரமம் ஏற்படலாம், கண்களில் நீர் வடிதல் போன்ற பிரச்சனை எல்லாமே சாதாரணமாக நமக்கு அந்த ஒவ்வாமை அந்த அலர்ஜி இருக்கும்போது என்ன பிரச்சனைகள் ஏற்படுமோ அது எல்லாமே பப்பாளி பழத்தை சாப்பிடும்போது நமக்கு ஏற்படும். சிலருக்கு வந்து பப்பாளியினுடைய வாசனை கூட நுகர முடியாது, அந்த ஸ்மெல்லே பல பேருக்கு அலர்ஜியாக தான் இருக்கும். அப்படிப்பட்டவங்களாம் பப்பாளி பழத்தை எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது தான். ஹைப்போ தைராய்டிசம் பிரச்சனை இருக்கிறவங்களாம் பப்பாளி பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்களுக்கு வந்து ஹைப்போ தைராய்டிசம் இருந்துச்சு அப்படின்னா பப்பாளி சாப்பிட்றதை நீங்கள் தவிர்க்கணும். காரணம் என்னன்னா பப்பாளியில் இருக்கக்கூடிய சில பொருட்கள் வந்து தைராய்டு ஹார்மோன் உற்பத்தியினுடைய அந்த செயல்முறையை வந்து பாதிக்கும் என்று வந்து ஒரு ஒரு சில ஆய்வுகள் வந்து குறிப்பிடுறாங்க. மேலும் வந்து சோர்வு, மந்தமான வளர்ச்சிதை மாற்றம் இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இன்னும் இன்னும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எனவே ஹைப்போ தைராய்டிசம் இருக்கிறவங்க பப்பாளி சாப்பிட்றதுக்கு முன்னாடி கண்டிப்பாக மருத்துவர்கிட்ட வந்து ஒரு ஆலோசனை பெறணும். நீங்களாகவே ஒரு முடிவுக்கு வந்து போயிடவே கூடாது, கவனமாக இருக்கணும். சிறுநீரக கற்கள், கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கிறவங்களாம் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளியில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகம் இருக்கிறதால சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க இதை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சிறுநீரக கற்களினுடைய அளவு வந்து அதிகரிக்கக்கூடும். இது வந்து சிறுநீர் கழிக்கிறத உங்களுக்கு வந்து கடினமாக்கிடும். எனவே சிறுநீரக கற்கள் பிரச்சனை இருக்கிறவங்களாம் பப்பாளி வந்து தவிர்த்துருங்க. அந்த கிட்னி ஸ்டோன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரிமூவ் ஆகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க, பப்பாளி பழத்தை எடுத்துக்காதீங்க. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பப்பாளி பழத்தை நீங்கள் ஆரோக்கியமான முறையில் எடுத்துக்கணும் அப்படின்னா நூறு கிராமில் ஆரம்பித்து நூற்றி இருபது கிராம் வரைக்கும் பப்பாளி பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுதான் போதுமான அளவு. பப்பாளி இலை சாறு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணுலேருந்து ஒரு ஐந்து ஸ்பூன் எடுத்துக்கிட்டனாலே போதுமானது தான். அப்போது நீங்கள் எப்போதுமே பப்பாளி பழத்தை வந்து நீங்கள் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்குள்ளே சாப்பிடணும். இல்லைன்னா உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்குள்ளே சாப்பிடணும். இதுதான் அந்த இடைவெளி. ஸோ இது இதுதான் ஆரோக்கியமான முறையில் பப்பாளி எடுத்துக்கொள்வதற்கான அந்த நிபந்தனையும் கூட. இந்த அளவுகள் மாறும் பொழுதோ இந்த நேரம் மாறும் பொழுதோ அது பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதே போல் பப்பாளி இந்த உணவுகளோட சேர்த்து இணைத்து எடுத்துக்கிட்டீங்கனாலும் அது பக்க விளைவுகள் வந்து ஏற்படுத்தும். சாப்பிடக்கூடாத இந்த நபர்கள்லாம் பப்பாளி பழத்தை சாப்பிட்டீங்கனாலும் பக்க விளைவுகள் உங்களுக்கு ஏற்படும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.